Global Christian Church of India synod நிர்வாகிகளுக்கான தேர்தல் மனுதாரர்கள் வி எஸ் ஐசக் ஐயாவிடம் வேட்புமனு தாக்கல். Arakkonam ஜனவரி இருபத்தி இரண்டு ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam அடுத்த ஆட்டுப்பாக்கம் மஞ்சப்பாடியில் உள்ள Global Christian Church of India Synod தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர், மாநில பொருளாளர், மாநில பிஷப் கவுன்சில் செயலாளர், மாநில பிஷப் கவுன்சில் பொருளாளர், பெண் வாரிய இயக்குனர், இளைஞர் வாரிய இயக்குனர் உள்ளிட்ட பல்வேறு இயக்குனர் பதவிகளுக்கு வேட்புமனு தாக்கல் நேற்று நடைபெற்றது. Global Christian Church of India Synod பிரதம பேராயர் வி எஸ் ஐசக் ஐயாவிடம் மனுதாரர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். தேர்தல் நடத்தும் அலுவலராக ஜெய்சன், துணை தேர்தல் நடத்தும் அலுவலர்களாக பாபுஜி, ஜெபக்குமார், வீராரெட்டி, ராஜ்குமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநில செயலாளர், பொருளாளர் பதவிக்காலம் ஒரு வருடம் ஆகும் மற்றும் இயக்குநர்கள் பதவிக்காலம் ஆறு மாதம் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது.